Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
டி20 உலக கோப்பை கிரிக்கெட் ஃபைனல் ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி இந்தியா த்ரில் வெற்றியை பெற்றது. இதன் மூலம் 2வது முறை டி20 உலக கோப்பையை வென்று அசத்தியது. தென்னாப்பிரிக்கா கையில் இருந்த ஆட்டம் இறுதி 5 ஓவரில் தான் இந்தியா பக்கம் திரும்பியது. பாண்டியா, பும்ராவின் பந்து வீச்சும் கடைசி ஓவரில் சூர்ய குமார் யாதவ் பிடித்த கேட்சும் திருப்பு முனையாக அமைந்தது. கடைசி ஓவரில் உச்சக்கட்ட பரபரப்பு ஏற்பட்டது. அதிரடியாக ஆடக்கூடிய ஒரே பேட்ஸ்மேனாக டேவிட் மில்லர் களத்தில் இருந்தார். அப்போது 16 ரன் தேவைப்பட்டது. பாண்டியா பந்து வீசினார். முதல் பந்தை சிக்ஸருக்கு தூக்க ஆசைப்பட்டு விளாசினார் மில்லர். 10 பவுண்டரி லைனுக்கு மேலே பறந்தது. எல்லையில் நின்ற சூர்ய குமார் யாதவ் ஓடி வந்து catch பிடித்தார். ஓடி வந்த வேகத்தில் அவர் பவுண்டரி லைனை தாண்ட வேண்டியிருந்தது. அப்படி தாண்டினால் சிக்ஸ் ஆகிவிடும். எனவே கையில் இருந்த பந்தை பவுண்டரிக்கு உள்பக்கம் லாவகமாக தூக்கி போட்டார். மீண்டும் பவுண்டரிக்குள் வந்து சாமர்த்தியமாக பந்தை catch பிடித்தார். மில்லர் அவுட் ஆகி வெளியேறினார். இது முக்கிய திருப்புமுனையாக மாறியது. இந்த கடினமான கேட்சை சூர்ய குமார் யாதவ் எப்படி பிடித்தார் என்பது பற்றி இந்திய அணியின் ஃபீல்டிங் கோச் TK Dilip விளக்கமளித்தார். இதற்காக அவர் பிரத்யேக பயிற்சி எடுத்ததாகவும் Dilip சொன்னார். அவர் கூறியது, சூர்ய குமார் யாதவ் ஃபைனலில் பிடித்த catch போல் பயிற்சியின் போது 50 கேட்சுகளை பிடித்திருக்கிறார். இருப்பினும் ஆட்டத்தின் போது இப்படி catch பிடிப்பது மிகவும் கடினமான காரியம். catch பிடிக்கும் போது பவுண்டரி லைன் பற்றி ஒரு பக்கம் கவனம் இருக்க வேண்டும். catch பிடித்து தூக்கி போடுவதிலும் அதை மீண்டும் பவுண்டரிக்குள் வந்து catch பிடிப்பதிலும் உறுதி இருக்க வேண்டும். இக்கட்டான நேரத்தில் கடினமான முடிவெடுக்கும் காரியம் இது. ஆனால் சூர்ய குமார் யாதவ் கச்சிதமாக செய்து முடித்தார். பொதுவாக பகல் நேரத்தில் வானம் தெளிவாக இருக்கும்போது இந்த catch பிடிப்பது மிகவும் சவாலான காரியம். அதே நேரம் மேகமூட்டம், விளக்கு வெளிச்சம் இருந்தால் பந்தை சற்று எளிதாக டிராக் செய்து சென்று பிடிக்க முடியும். சூரியகுமார் அசத்தலாக catch பிடித்தார். கண்டம் விட்டு கண்டம் வந்து இப்படி ஒரு catch பிடிப்பது கடினமானதுதான் என்று Dilip சொன்னார். போட்டி அமெரிக்கா, வெஸ்ட் இண்டீஸ் நாடுகளில் நடந்தன. 2 இடங்களிலும் வெவ்வேறு தட்பவெப்பநிலை நிலவியது. இருப்பினும் நம் வீரர்கள் அதற்கு ஏற்ப எளிதில் பழகிக் கொண்டனர் என்று Dilip கூறினார்.
He must, if you ask about Surya's catch, he would have already taken 50 catches in the practice like that. But in a match, when that moment comes, it's his decision and the awareness of rope. That's very important. Awareness of rope and knowing and confidence that he can throw it and come it up. It's a decision making at that point of the time. He was gone on at that point of the time. But इसमें पहली बात मैं क्रेडिट देना चाहता हूँ प्लेयर्स के लिए, because इतना शेड्यूल में भी फिर भी उन लोग जब ऑप्शनल प्रैक्टिस होता है, most of our practice sessions, उसमें उन लोग खुद रिस्पॉन्सिबिलिटी लेके आते हैं. So that's a credit for the players. दूसरा होता है कि हम लोग ने सिस्टम से आते हैं, जो इंडिया ये खेलते हैं एनसीए में, उधर ऑलरेडी करके आते हैं. मगर इधर हम लोग क्या करते हैं, मौका मिले जब फाइन ट्यून करना है, जब नहीं खेला तो थोड़ा हार्ड वर्क करना है. But one great part of this team is ये कॉम्बिनेशन है कि एक्सपीरियंस प्लेयर्स का कॉम्बिनेशन है और यूथ का कॉम्बिनेशन है. So this they really gelled well together.